ஒரு நாள் ஒரு அரசன் தன் அரண்மனை வாசலில் ஒரு மனிதன் நிற்பதை கண்டான். அந்த மனிதனின் கைகளில் பெருத்த கோழி ஒன்று இருந்தது. அரசனை மரியாதையுடன் வணங்கி, அரசே, நான் உங்கள் பெயரில் சூதாடி இந்த கோழியை வென்றேன். எனவே இது உங்களுக்கு சொந்தமானது, தயவுசெய்து ஏற்றுக் கொள்ளுங்கள் என்றான். அரசனும் அதை ஆவலுடன் வாங்கிக் கொண்டான். சில நாட்களுக்குப் பிறகு அதே மனிதன் மீண்டும் வாசலுக்கு வெளியே நிற்பதை அரசன் கண்டான். இந்த முறை, நான் உங்கள் பெயரில் சூதாடி இந்த பெரிய ஆட்டை வென்றேன். எனவே இது உங்களுக்கு சொந்தமானது, தயவுசெய்து ஏற்றுக் கொள்ளுங்கள் என்றான். அரசன் மகிழ்ச்சியுடன் அதை வாங்கிக் கொண்டான். சில வாரங்களுக்குப் பிறகு அதே மனிதர் மீண்டும் அரண்மனைக்கு வந்தான். இம்முறை அவனுடன் இரண்டு பேர் இருந்தனர். அரசே, உங்கள் பெயரில் சூதாடிய போது இந்த இரண்டு பேரிடமும் 15,000 ரூபாய் தோற்றுவிட்டேன். இவர்களுக்கு கொடுக்க என்னிடம் பணம் இல்லை. நீங்கள் தான் பணம் கொடுக்க வேண்டும் என்றான். முன்பு பேராசையுடன் அவன் கொடுத்தவற்றை வாங்கிக் கொண்ட அரசனால் இப்போது பணம் கொடுக்க மறுக்க முடியவில்லை.